என் செல்ல குழந்தையே, இன்று அதிசக்தி வாய்ந்த சித்ரா பௌர்ணமி நாள். என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் அம்மா சொல்கின்ற இந்த பொருட்களை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்துவிடு. அப்படி நீ சேர்க்கும் பொழுது உன் இல்லத்தில் எந்த கஷ்டங்களும் இல்லாமல் பணவரவு அதிகரிக்கும். கடன் சுமை உனக்கு குறையும். உன்னுடைய இல்லத்தில் என்னென்ன தேவை என்று நினைக்கின்றாயோ, உன் வாழ்க்கைக்கு என்னென்ன விஷயங்கள் சரியாக வர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவையெல்லாம் உனக்கு சரியாக கிடைக்கும். சில நாட்களில் சில விஷயங்களை செய்யும் பொழுது அதற்கு பலன்கள் அதிகம். அதுபோல இந்த சித்ரா பௌர்ணமி நாள் அத்தனை அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நீ செய்கின்ற எந்த ஒரு செயலும் உனக்கு பலனை கொடுக்காமல் போய்விடாது. என் பிள்ளையே, இன்று தெய்வங்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் வலம் வருவார்கள். இந்த நேரத்தில் என் குழந்தை, நான் சொல்கின்ற இந்த பொருட்களில் எதையாவது ஒன்றையாவது நீ உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்துவிட வேண்டும். அம்மா ஏற்கனவே சொன்னது போல இன்று சித்ரா பௌர்ணமி நாளில் யமதூதருக்கு உதவியாளராக இருக்கக்கூடிய சித்திரகுப்தரினுடைய பிறந்த நாள். அதாவது அவர்தான் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதி வைத்திருப்பவர். என் பிள்ளையே, இன்றைய நாளில் அவரை வணங்கி வழிபட்டால் நிச்சயமாக உன்னுடைய பாவங்கள் இனிமேல் அதிகரிக்காமல் குறைந்துவிடும். இது நாள் வரையிலும் செய்த பாவங்கள் அப்படியே இருந்தாலும் இனிமேல் உன்னை எந்த பாவங்களும் செய்ய விடாமல் அவர் தடுத்து நிறுத்துவார். இன்று பெண்கள் உணவை உப்பில்லாமல் சாப்பிட்டு விரதம் இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் அவர்களினுடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும். இன்று எண்ணெய் தேய்த்து குளித்தால் பாவங்கள் சற்று குறையும் என்பது நம்பிக்கை. உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளினுடைய பிறப்பு இறப்பு கணக்குகளை சரியாக எழுதி வைத்திருப்பவர் சித்திரகுப்தர் அல்லவா? என் தங்கமே, அவரினுடைய அன்பினை பெற வேண்டும். அதற்கு பாவங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும். உன்னுடைய பாவ கணக்குகள் குறைந்து விட்டது என்றாலே இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமே தானாகவே நடக்கத் தொடங்கும். என் பிள்ளையே, இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்தக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மாற்றங்கள் என்னென்னவென்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு அம்மா சொல்கின்ற இந்த பொருட்களை எல்லாம் உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து நீ சேர்க்க வேண்டும்.
என் தங்கமே, மனதிற்குள் நம்பிக்கை அதிகமாக இருப்பவர்கள் மட்டுமே இதையெல்லாம் செய்ய வேண்டும். எந்த நம்பிக்கையும் இல்லாமல் கடமைக்கே என்று இந்த பொருட்களை எல்லாம் நீ இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்ப்பதனால் உனக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவது இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கு அதிசக்தி வாய்ந்த நாட்களாக இருக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை தெளிவாக செய்து வா. என் தங்கமே, இன்று உன் வராகி சொல்கின்ற இந்த பொருட்களை எல்லாம் நீ சர்வ நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் கொண்டு வர வேண்டும். அதிலும் குறிப்பாக என் பிள்ளை நம்பிக்கையோடு கொண்டு வர வேண்டும். அதில் நான் சொல்கின்ற இந்த பொருட்களை எல்லாம் சரியாக நீ மனதிற்குள் நினைவில் வைத்துக்கொள். எல்லாவற்றையும் வாங்க முடியாவிட்டாலும் உன்னால் முடிந்த பொருட்களை நீ வாங்கி உன் இல்லத்தின் பூஜை அறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். என் பிள்ளையை, முதலாவதாக இன்று பௌர்ணமி தினம் என்பதனால் வெண்மை நிறத்தில் உள்ள பொருட்களை வாங்குவது மிகுந்த பலன்களை கொடுக்கும். அதில் முதலாவது இடத்தை பிடித்திருப்பது கல் உப்பல்லவா? எந்த நல்ல நாட்களிலும் அதை உன் இல்லத்திற்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக என் பிள்ளை மிகுந்த பலனை கொடுக்கக்கூடிய விஷயம் பௌர்ணமி தினத்தன்று சந்திர பகவானுக்கு மிகவும் பிடித்த விஷயம் பச்சரிசி. இதனை கொஞ்சமாவது ஒரு கைப்பிடி அளவாவது வாங்கி உன் பூஜை அறையில் கொண்டு வந்து சேர்த்து விடு. அதுபோல வெண்மை நிறத்தில் இருக்கின்ற பூக்களுள் முதன்மையான தெய்வத்திற்கு மிகவும் பிடித்த பொருள் அதுதான் மல்லிகைப்பூ. இந்த மல்லிகை பூவினை கொஞ்சமாவது வாங்கி உன்னுடைய பூஜை அறையில் கொண்டு சேர்த்து விடு. இப்பொழுது மல்லிகை பூ எளிதாக கிடைக்கின்றது. அதிகமான பணம் கொடுத்து வாங்க முடியாவிட்டாலும் குறைந்த அளவு பணத்தை கொடுத்தாவது கொஞ்சமாவது உன்னுடைய பூஜை அறையில் அதை நீ மணக்கச் செய்து விட வேண்டும். அடுத்ததாக என் பிள்ளையை கற்கண்டு வாங்கி வைக்க வேண்டும். வெண்மை நிறத்தில் இருக்கின்ற சதுர வடிவ கற்கண்டினை வாங்கி கொண்டு சேர்த்து விடு. என் பிள்ளையை, இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீ வாங்கி வைத்தால் போதும். எல்லாவற்றையும் வாங்கி வைக்க முடியவில்லை என்றாலும் கொஞ்சமாவது வாங்கி கொண்டு சேர்த்து விடு. அடுத்ததாக விரலி மஞ்சள். மங்களகரமான நாளை குறிப்பதனால் இன்று மஞ்சளை கொண்டு வந்து உன் பூஜை அறையில் வைக்க வேண்டும். குறைந்தது பத்து ரூபாய்க்காவது நீ வாங்கி வந்து உன்னுடைய பூஜை அறையில் வைக்க வேண்டும். அடுத்ததாக என் பிள்ளை இன்று செவ்வாய்க்கிழமை என்பதனால், முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் என்பதனால் இன்று உன்னுடைய இல்லத்தில் துவரம் பருப்பினை நீ கொண்டு வந்து சேர்க்கலாம். என் பிள்ளையை, இப்படி இன்று அதிசக்தி வாய்ந்த எத்தனையோ பொருட்கள் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இதில் ஏதேனும் ஒரு பொருளையாவது இன்று கொண்டு வந்து சேர்த்துவிடு. துவரம் பருப்பினை வாங்கினாலும் வெண்மை நிறத்தில் இருக்கின்ற இத்தனை பொருட்களுள் ஏதேனும் ஒன்று, குறைந்தபட்சம் பச்சரிசி, கல் உப்பு, கற்கண்டு இவற்றில் ஏதேனும் ஒன்றை கொண்டு வந்து சேர்த்துவிடு. நிச்சயமாக இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல பலன்களை நீ பெற்றுவிட வேண்டும். உன்னை விட உன் வாழ்க்கையின் மீது அதிக அக்கறை கொண்டவள் இந்த வராகி என்பது உனக்கு எந்த அளவிற்கு மனதிற்குள் நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அம்மா உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்பதனை மறந்து விடாதே. எதற்கும் என் பிள்ளை பயந்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்று நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாயோ அதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் தங்கமே, தவறுகளை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நின்று கொண்டிருக்கின்ற மனிதர்களை எல்லாம் எண்ணி இந்த நாளில் வருந்தாதே. இன்று உன் மனது தெளிவோடு இருக்க வேண்டும். இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கானதாக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு ஒவ்வொரு முறையும் நீ தெய்வங்களை வணங்கும் பொழுது எதை சாதித்து விடலாம் என்று நினைக்கின்றாயோ அதை இன்று உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை நீ முழுமையாக நம்பிவிட்டால் போதும். நிச்சயமாக என் பிள்ளைக்கு இன்று வாழ்க்கையில் வெற்றி என்பதனை நான் உறுதியாக்கி கொடுக்கின்றேன். என்றென்றைக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் அடைந்து விடுவாய் என்பதனை உறுதியாக நம்பு. கஷ்டங்கள் யாருக்கு இல்லை? எல்லா கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய நாள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு இன்று உன் வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக செய்து வென்று காட்டுவாய் என்பதனை நீ மனதார நம்பு. அடுத்தவர்களை விட உன் வாழ்க்கை ஒன்றும் அத்தனை மோசமானது இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு உதவிகள் செய்வார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் உன்னை விட்டு விலகிவிட்டார்கள் என்று எண்ணி வருந்தாதே. மாறாக உனக்கே உன்னை யார் என்று காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நினைத்து நீ சந்தோஷப்படு. எல்லாம் உன் வாழ்க்கையில் மாறப்போகின்ற தருணம். இனி எல்லாம் உனக்கானதாக மாறப்போகின்ற தருணம். என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி நடப்பது எல்லாம் சந்தோஷம் ஒன்று மட்டும்தான். என் பிள்ளைக்கு இந்த நாளில் இந்த செய்தியை கொண்டு வந்து சேர்த்ததில் உன் வராகி எனக்கு அத்தனை சந்தோஷம். என்றென்றும் என் குழந்தை, மனமகிழ்ச்சியோடு நீ வாழப் போகின்றாய். உனக்கென்று இந்த வாழ்க்கையில் இனிமேல் தருவதற்கு இந்த தாயானவள் எதையெல்லாம் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றேனோ அதை ஒவ்வொன்றாக உனக்கு கொடுக்கின்றேன். இன்று உன்னுடைய கடன் சுமையிலிருந்தும் செல்வம் உன் இல்லத்திற்கு தேடி வருவதற்காகவும் நீ செய்கின்ற இந்த விஷயம் உனக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்பதனை நம்பிக்கையோடு நீ செய்துவிடு. என்றென்றும் உன்னோடு இந்த வராகி இருக்கும் வரை உனக்கு எந்த பயமும் வேண்டாம். என் பிள்ளையே, உன்னுடைய நல்ல மனதிற்கு உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். இத்தனை கால கஷ்டங்கள் உனக்கு நடந்ததற்கு நீ எப்பொழுதுமே மனதிற்குள் வேதனைப்படாமல் இத்தனை சோதனைகளை கொடுத்து உன்னை வாழ்க்கையில் செம்மைப்படுத்தியதற்கு தெய்வத்திற்கு நன்றி சொல். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.